நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, தேவன் நமக்கு தந்திருக்கிற ஊழியக்காரங்களுக்கு கீழ்ப்படிஞ்சிட்டோனாலே போதும், கர்த்தர் நம்ம கூட பேசுவார், நம்மளை ஊழியக்காரனை மாற்றி விட்டுருவார். அந்த பணிவு, அந்த தாழ்மை, அந்த ஒரு லீடருக்கு கீழே இருக்கிறது, அது எல்லாத்தையும் கற்றுக்கிடணும் வாழ்க்கையில். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆமாம், சுயமாக நின்றோன்னு மட்டும் நினச்சிடாதீங்க. தேவனோடு இணைஞ்சிருக்கணும், தேவ மனிதர்களோடு, தேவ ஊழியக்காரங்களோடு இணைஞ்சிருக்கணும். நான் வேணால் எழுதி தரேன், சுயமாக எடுக்கிற அத்தனை காரியங்களிலும் ஆமாம் பத்தில் ரெண்டு தான் சக்ஸஸ் ஆகும், எட்டும் ஃப்ளாப் ஆகும். பார்த்துருக்கீங்களா? காரணம் என்ன அப்படின்னா ஒன்றே ஒன்று தான், நான் தான் தனிக்காட்டு ராஜா, என்னை கேட்க யாருமே இல்லை அப்படின்னு செஞ்சோன்னா அது சமுதாயத்துக்கு, அது தேவனுடைய ராஜ்யத்துக்கு ஒத்தே வராது. இப்போ தானே நம்ம பைபிளெல்லாம் படித்து, நம்ம ஒரு சபையில் சேர்ந்து இந்த பைபிளெல்லாம் படித்து அதுக்கு ஒரு பாஸ்டர் பிரசங்கம் பண்ணி, நல்ல கவனமாக கணிக்கிறோம், பாஸ்டருடைய பிரசங்கத்தை கேட்டு பாஸ்டருடைய பிரசங்கத்தை கேட்டு அந்த வசனங்கள்லாம் அவங்க சொல்ல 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 நம்ம பைபிளை எடுத்து புரட்டி பார்த்து, ஓ இப்படி இருக்கு இல்லையா, இப்படி இருக்கு இல்லையான்னு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தானே கற்றுக்கிட்டோம். ஆ அப்படித்தான் சுவிசேஷத்தினால தான் ஆ விசுவாசம் பெருகும். நம்ம வாழ்க்கையில் தேவனுக்கும் நமக்கு சம்பந்தமே இல்லாத நம்ம இன்றைக்கி தேவன் அவ்வளோ நம்புகிறோம், ஏசப்பா அவ்வளோ நம்புகிறோம், அவரை நம்பி தைரியமாக இருக்கிறோம், துணிச்சலாக இருக்கிறோம். அவரும் நமக்கு ஆ நன்மை செஞ்சிட்டு தான் இருக்கிறார். சரிங்களா? அதனால் எனக்கு அன்பானவர்களே, ஆமேன். அப்படி ஒரு சபையில் இருக்கணும். அது சரியான சபையாக இருக்கணும். எது சரியான சபை? ரொம்ப சிம்பிள். அந்த சபையில் இருந்தால் உங்கள் வாழ்க்கை மாறி மா மாறிக்கிட்டே இருக்கணும், முன்னேற்ற பாதையில் போய்கிட்டே இருக்கணும். உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை மாறணும், உங்கள் கேரக்டர் மாறணும். உபதேசம் எல்லாரும் பண்ணிடுவாங்க, அது ஒர்க் அவுட் ஆகுதான்னு பார்க்கணும். பிரசங்கம் பண்ணுறது போது சூப்பராக பிரசங்கம் பண்ணாரியா அப்படிங்கிறது மேட்ரு கிடையாது. அந்த பிரசங்கம் என் வாழ்க்கையில் எவ்வளோ மாற்றத்தை கொண்டு வந்திருக்குன்னு பார்க்கணும். சரிங்களா? என் குடும்பத்தில் என்னென்ன மாற்றத்தை கொண்டு வந்து, அதனால தான் நம்ம சொல்லுவோம், நம்ம ஊழியத்தில் இல்லை நம்ம லைவ் பார்க்குறவங்க நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்கள் தேவையெல்லாம் எழுதணும். உங்கள் தேவையெல்லாம் ஒரு நோட்டை எழுதுங்க. ஒரு நோட்டு போட்டு உங்களுக்குன்னே வச்சுக்கோங்க. உங்களுடைய சரீர சுகம், எனக்கு இப்போ இருமலாக இருக்குது, இருமலாக இருக்கிறது, ஆமாம் கர்த்தர் இதிலேருந்து எனக்கு சுகத்தை தருவார். அடுத்து ஒரு பலவீனம் இருக்குது அப்படின்னா ரொம்ப நாளாக அந்த முட்டில் வலி இருக்குது, ஆ இதையும் கர்த்தர் எனக்கு சுகப்படுத்துவார். அப்படி என்னென்ன பலவீனங்கள் இருக்கோ அதெல்லாம் நோட் பண்ணி வைங்க. எவ்வளோ கடன் இருக்குது, என்னென்ன கடன் இருக்குது, எது எது இருக்குது, ஸ்கூல் ஃபீஸு பெண்டிங் இந்த மாதம், ஃபஸ்ட்டு டேர்ம் ஃபீஸு பெண்டிங்கு, இல்லைன்னா மொத்த ஃபீஸு பெண்டிங், எதுனாலும் சரி அப்படி இருக்கா, ஆ வாடகை டிலேயாக எப்போ கொடுக்குறோம், எல்லாத்தையும் நோட் பண்ணி வைக்கணும். நம்ம லைஃப்பில் நடக்கிற அன்றாட வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு காரியத்தையும், இந்த மாதம் எவ்வளோ வருமானம், எவ்வளோ செலவாகுது, அதெல்லாம் நோட் பண்ணி வைக்கணும்.
நோட் பண்ணி வச்சு, ஆ ஆண்டவருடைய சமூகத்தில் அப்பா இவ்வளோ சுச்சுவேஷன் இருக்குது, இந்த குறைகள் இருக்குது, இவ்வளோ தேவைகள் இருக்குது, எல்லாவற்றையும் நீங்கள் அறிந்திருக்கிறீங்க, இதிலிருந்து நீங்கள் என்ன விடுவிப்பீங்க? கண்டிப்பாக விடுவிப்பார். அவர் தான் விடுவிக்கணும் உங்களை, வேற யார் வந்து விடுவிக்க போகிறா? அவர் விடுவிப்பார். அவர் ஆட்களை அனுப்பி விடுவிப்பார். புரியுதுங்களா? அவர் உங்களுக்கான ஆமாம் தூதன் அனுப்பி ஆட்களை அனுப்பி அதை உங்கள் வேலையில் கிடைக்கும்படியாகவோ, இல்லைன்னா நீங்கள் இழந்ததை கிடைக்கும்படியாகவோ, இல்லைன்னா உங்கள் பூர்வீக சொத்து ஆமாம் உங்களுக்குன்னு வர்றதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தியோ, எப்படினாலும் அற்புதம் செஞ்சிருவார். எப்படினாலும் உங்களுக்கு நன்மை நடக்கும். புரியுதுங்களா? ஒவ்வொரு நாளும் அவர் உங்களை முன்னேற்ற பாதையில் நடத்துவார். பெரிய மிராக்களுக்காக நடக்குமானா நடக்கும். பெரிய மிராக்கள் அப்பப்போ நடக்கும். ஒவ்வொரு நிமிஷமும் உங்களுக்காக ஒவ்வொரு அற்புதங்கள் நடந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு நிமிஷமும் ஒன்று ஒன்று நடக்கும். இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு புரிய மாதிரி பார்த்தா, உங்களுக்கு ஒரு பத்து லட்ச ரூபா தேவை. இன்றைய டேக்கு இந்த நாளுக்கு ஐநூறுரூவா தேவை. புரியுதுங்களா? அப்போ இந்த ஐநூறுரூவாயெல்லாம் தேவன் சந்திச்சுட்டு வருவார். ஐநூறுரூவாயை சந்திப்பார். ஐநூறுரூவாயெல்லாம் ஈஸியாக சந்திச்சிருவார். அப்போ அதுக்கு நன்றி சொல்லுங்கள். ஐநூறுரூவா சந்திக்கிறவர் ஒரு நாள் ஆ இந்த ஐநூறுரூவா சந்திக்கிறது இதுவே அற்புதம்தான். ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா சாதாரணமாக நினச்சிடக்கூடாது. நூறுரூவா கூட சில நேரம் கையில் இல்லாமல் இருப்பீங்க, நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? அதுவே அற்புதம் தான், தேவனுடைய நடத்துதல் தான். சரிங்களா? ஆமே. ஆ பத்து லட்சத்துக்கு ஒரு நாள் ஒரு வாய்ப்பு வரும், இல்லைன்னா வேறு வழியாக கொஞ்சம் கொஞ்சமாக வாய்ப்பு வரும். ஆமீன். அதையே அடக்கி அவர் தான் கிருபை செய்வார். அவர் கண்டிப்பாக நிறைவேற்றுவார். உங்கள் தொழிலில், உங்கள் வேலையில் உங்களை சரி பண்ணுவார். எங்கே நீங்கள் ஃபெயிலியராக இருக்கிறீங்க, வேலையில் எங்கே கோட்டை விடுறீங்க, தொழிலில் எங்கே கோட்டை விடுறீங்க, அதெல்லாம் அவர் அறிஞ்சிருக்கிறார். எல்லாம் நீங்கள் அவரோட இணையும் போது, கனெக்ட் ஆகும்போது உங்களுக்குள்ளே உணர்த்தி உங்கள் குறைபாடுகளை உங்களுக்கு சொல்லி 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 அப்படியே உங்களை உயர்த்துவார். புரியுதுங்களா? ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமேன்.